திருச்சிற்றம்பலம். திருப்பல்லாண்டு. குழலொளி யாழொளி கூத்தொளியே தொளி எங்கும் குழாம் பெருகி விழவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு தேரு ஆரூரின் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மணம் செய் குடி பிறந்த பழகடியாரோடும் கூடியம் மாணிக்க பல்லாண்டு கூறுதுமே. ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணிவோடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகநங்கி இரவியோம் இந்திரனோம் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தோம் நீரைந்து தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தோம் நீரைந்து பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சேந்தனார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.